வணக்கம், இது தாளாண்மை யூடியூப் சேனல். இன்றைக்கி நாம் ஒரு தோட்டக்கலை சார்ந்த ஒரு சிறப்பான ஒரு அதிகாரியை பார்க்க போகிறோம். அவங்க சிறப்பான ஒரு கொய்யா சார்ந்த விஷயத்தை சொல்ல போகிறாங்க. அதையும் நாம் பார்க்கலாம். அவங்க நேர்காணல் பார்க்கலாம் வாங்க. அம்மா வணக்கம்.
வணக்கம் சார்.
இது தாளாண்மை யூடியூப் சேனல். நீங்கள் போன முறை லக்னோ 49 சம்மந்தமாக ஒரு தகவல் சொன்னீங்க.
ஆமாம் சார்.
அது நம்ம விவசாய பெருமக்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தது. இன்றைக்கி சிட்டிதார் அப்படின்னு ஒரு ரகம் நீங்கள் ஏற்கனவே சொல்லிக்கிறீங்க. அது சம்பந்தமான தகவல்களை நீங்கள் சொன்னீங்கன்னா விவசாய பெருமக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ஆமாம் சார். சரிங்க சார்.
உங்கள் பேருமா?
அம்சா என் பேர். நான் வந்து உதவி தோட்டக்கலை அலுவலராக இருக்கேன். விச்சந்தாங்கல் பண்ணையில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
அது எப்படி சிட்டிதார்னு நம்ம அடையாளம் காண்றது, இந்த தகவல் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்ல முறையில் இருக்கும்.
சரிங்க சார். ம். சரிங்க சார்.
இந்த செடி பேர்
சிட்டிதார் சார்.
சிட்டிதார்.
ஆமாம். இது வந்து சிட்டிதார்னு சொல்லுங்க. இலைகள் வந்து கூர்மையாக இருக்கும் சார். இந்த கூர்மையை வச்சு தான் வந்து இது சிட்டிதார்னு வந்து கண்டுபிடிக்கலாம். இதனோட தண்டு வந்து எனக்கு வந்து கருப்பாக இருக்கும், கருப்பு கலரில் இருக்கும். இது இலை வந்து கூர்மையாக இருக்கும். இந்த கூர்மையை வச்சு தான் கண்டுபிடிக்கலாம். இதனோட லீஃபு இந்த நரம்புங்கள்லாம் வந்து நல்லா கிளியராக தெரியும். L49 வந்து பட்டை பட்டையாக இருக்கும் இந்த லீஃப். இதில் வந்து கூர்மையாக இருக்கும். சின்னதாக வரும் இருக்கும் இலைங்கள்லாம் வந்து சின்னதாக இருக்கும். இதை வச்சு நம்ம இதை கண்டுபிடிக்கலாம் சிட்டிதார்.
இதனுடைய உள்ள அதனுடைய இது எப்படி இருக்கும்? அதனுடைய பழம்
பழம் வந்து கலருங்களா உள்ளே வந்து ரெட் கலரில் இருக்கும், சிவப்பு கலரில் இருக்கும்.
சிவப்பு கலரில் இருக்கும். இதுலேருந்து எப்படி நீங்கள் கண்ணு எடுக்கிறீங்க?
இது தாய் செடியில் இருந்து பதியன் போடணும் சார். இந்த தொட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது இருக்கு பாருங்க தொட்டி. இந்த தொட்டியில் செம்மண் வந்து 3 மடங்கு இருக்கணும், எரு வந்து 1 மடங்கு இருக்கணும். இந்த இலையில வந்து இது இருக்கு பாருங்க, இது மாதிரி இலையில மென்மையான தண்டில் வந்து இந்த இடத்துல ஒரு வெட்டு கொடுப்பாங்க. இங்கே ஒரு வெட்டு கொடுத்து இதை நான் வளைச்சி இப்படி இப்படி வளைக்கணும். வளைச்சி இந்த தொட்டிக்குள்ளே வச்சு அது மேலே வந்து செம்மண் எரு வந்து கலந்து வச்சுருப்பாங்க. அது இதுக்குள்ளே அப்புறம் வந்து கொஞ்சம் மணலும் கலந்துப்பாங்க. இது மூணும் மிக்ஸ் பண்ணி இதுக்குள்ளே நிரப்பி வச்சிடணும்.
நிரப்பி வச்சு ஒரு தினம் வந்து இதுக்கு வந்து 2 டைம் வந்து தண்ணி இறைக்கணும். காலையில் ஒரு டைம் தண்ணி இறைக்கணும். அப்புறம் வந்து பொழுதுக்கு டைமில் வந்து ஒரு 4 மணிக்கு அது மாதிரி தண்ணி இறைக்கணும். இது வந்து ஈரம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும் இதுக்கு. அப்போ தான் வந்து வேர் வந்து ஈஸியாக இறங்குறதுக்கு வந்து கொஞ்சம் சுலபமாக இருக்கும்.
எத்தனை நாளில் வேர் இறங்கும்?
இது வந்து வேர் இறங்குறதுக்கு வந்து 3 மாதம் ஆகும்.
வேர் இறங்க 3 மாதம் ஆகும்.
3 மாதம் ஆகும்.
ஆ
65 நாளில் வந்து ஒரு வெட்டு கொடுக்கணும்.
ம்
அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ரெண்டாவது வெட்டு வந்து ஒரு 15 நாள் பொறுத்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் மூணாவது வெட்டுக்கு தான் வந்து எடுத்து தனியாக வச்சுக்கணும்.
வெட்டு கொடுக்கணும்னு சொன்னீங்க, 3 வெட்டு சொன்னீங்க. எந்த இடத்துக்கு கொடுப்பீங்க?
இது இந்த இடத்துல கொடுப்பாங்க. இங்கே இது இருக்கு பார்த்தீங்களா, இங்கே பிரிக்கிற இடத்துல ஒரு வெட்டு இப்படி கொடுப்பாங்க.
ஆ, தாய் செடி பிரிக்கிற இடத்த கொடுப்பீங்க. தாய் செடி பிரிக்கிறப்ப தரக்கூடிய ஒரு
ஆமாம், இங்கே ஒரு வெட்டு, இதோ இங்கே ஒரு வெட்டு கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு வெட்டு இங்கே கொடுப்பாங்க. செகண்ட் கீழ்ப்பகுதியில் ஃபஸ்ட்டு வெட்டு கொடுப்பாங்க.
கீழ்ப்பகுதியில்.
செகண்ட் வெட்டு மேலே கொடுப்பாங்க.
மூணாவது வெட்டுக்கு தான் நம்ம அது வந்து 65 நாள் ஆகும்.
மூணாவது வெட்டு வந்து வெட்டி கட் பண்ணி வச்சுருவாங்க.
ஒரு செடியை நாம் வந்து ப்ரீட் பண்ண வெளியே எடுக்கிறதுக்கு 65 நாள் ஆகும்.
ஆமாம், 65 நாள் ஒரு வெட்டு கொடுக்கறதுக்கு 65 நாள். அதுக்கப்புறம் ஒரு 15 நாள். அதுக்கப்புறம் 3 மாதத்தில் வந்து வெட்டி வெளியே வச்சுடுவாங்க.
மொத்தம் டோட்டலாக எவ்வளோ நாள் ஆகும்?
90 நாள் ஆகும்.
90. ஒரு செடியை நீங்கள் வந்து வெளியே எடுக்க 90 நாள் ஆகிடும்.
வெளியே எடுக்க 90 நாள் ஆகும்.
90 நாள் ஆகும். சரிங்களா?
கிளியராக தெரியுது பாருங்க.
அம்மா, இப்போ வந்து சிட்டிதர் இலை எப்படி இருக்குன்னு சொன்னீங்க, கூராக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
அதனுடைய நரம்புகள்லாம் வந்து தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், இதை பாருங்க.
நரம்புகள்லாம் தெளிவாக இருக்குன்னு சொன்னீங்க, கரெக்ட் தான்.
ம்,
சரிங்களா? இதுதான் எல் பாட்டினுக்கும் இதுக்குள்ள வித்தியாசம்.
வித்தியாசம்
சரியா? இது வந்து எத்தனை அடி இடைவெளியில் இதை நடணும்?
6 அடிக்கு ஒன்று வைக்கலாம் சார்.
6 அடிக்கு ஒன்று. நெருக்கி அடர் நடவு சொல்கிறீங்களா?
அடை நடுவு. ஆமாம், 5 அடிக்கு ஒன்று, 6 நடு.
அடர் நடவு இல்லாத நடவு
இப்போ இந்த கேப் பாருங்கள், ஒரு அளவுக்கு உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஒரு 8 அடி அது மாதிரி வரும்.
ஒரு செடிக்கும் ஒரு செடிக்கும்
8 அடி இல்லை 6 அடி வச்சுக்கலாம்.
8 அடி. இதில் அப்படி தான் இருக்குது.
போன டைம் ஏதோ தூரம் வந்து வரும்போது ஞாபகம் இருக்குங்களா?
சரிங்களா? 8 அடி, 6லேருந்து 8 அடி வரைக்கும் அடர் நடவு முறையில் நல்லா நீங்கள் சொல்கிறீங்க.
வைக்கலாம்.
சரி, ஒரு ஏக்கருக்கு எத்தனை கன்று வரும்?
275 நம்பர்ஸ்.
275 கன்று நடலாம்.
75 நம்பர்ஸ் ஒரு ஹெக்டருக்கு.
ஒரு சாதா நடவுன்னா ஒரு ஏக்கர் 2.47 சென்ட்டுக்கு 275 கன்று நடலான்னு சொல்கிறீங்க.
சாதா நடவு இது. 75.
சரிங்களா?
ஒரு அடிக்கு ஒன்று எடுக்கலாம். ஒரு அடிக்கு ஒன்று எடுத்துட்டு இதில் வந்து மணல், செம்மண் 3 மடங்கு இருக்கணும், எரு வந்து 1 மடங்கு இருக்கணும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு கலவையாக இதுக்குள்ளே அந்த குழிக்குள்ளே கொட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த செடியை வந்து நடணும். இந்த கொய்யா செடியை நடணும். அதுக்கப்புறம் மேல் மண்ணை ஒன்று அணைச்சிக்கலாம்.
வாங்கிக்கலாம். எப்போ வந்து கவாத்து பண்ணணும் இதை?
இது வந்து ஜூன் ஜூலையில் வந்து கவாத்து பண்ணலாம்.
ஜூன்
மழை சீசனில் தான் இதை வந்து கவாத்து பண்ணி விடணும்.
மழை காலங்களில் மட்டும் தான் கவாத்து பண்ணணும்.
மழை காலங்களில் வந்து ஜூன் ஜூலையில் வந்து கவாத்து பண்ணக்கூடாது.
மற்ற நேரத்தை கவாத்து பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ஒரு வருஷத்துக்கு வந்து ஒரு முறை கவாத்து பண்ணால் போதுமா?
ஒரு டைம் போதும் வருஷத்துக்கு.
வருஷத்துக்கு ஒரு முறை கவாத்து பண்ணால் போதும்.
ம்.
எப்போ காய் காய்க்கும்?
காய் வந்து இதை நடவு செய்து 6 மாதத்துலேயே காய்ச்சிடும்.
6 மாதம் காய்க்கும். 6 மாதம் அந்த காய் விட்டு இல்லாமல் திரும்ப பிடுங்க போட்டணும்.
ஃபஸ்ட்டு வர காயை வந்து எடுத்து போட்டுடணும்.
ம்.
செகண்ட் டைம் வர்றது தான் நம்ம விடணும். பூவோடு கட் பண்ணி, ஆமாம், எடுத்து போட்டுடணும்.
ரெண்டாவது முறை
செகண்ட் டைம் காய்க்கிறது தான் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா காய்க்கும்.
செகண்டு முறை தான் நம்ம வந்து பயன்படுத்த முடியும்.
ஆமாம்.
இல்லை இது பழமாக ஏதாவது இருக்கா இங்கே? பழம் மாதிரிக்கு எல்லாம் காய் தான்.
இப்போ பழமாக இல்லை சார், எல்லாம் இப்போ தான் பதியன் போட்டு வெட்டி எடுத்து வச்சுருக்கோம்.
இப்போ பதியம் எடுத்துக்கிறீங்க இப்போ நீங்கள்.
ஆமாம்.